ஒரு வழியா யாருமே எதிர்பார்க்காத மிக முக்கியமான ஒரு ஆதாரத்தை தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க கைப்பற்றிருக்காங்க. அதாவது முக்கியமான ஒரு ஹார்ட் டிஸ்க் ஒன்று தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய வசம் கிடைச்சிருக்கு. இதன் காரணமா தேவையில்லாம விஜய் அவரை இந்த karur சம்பவத்துல மாட்டி விட நினைச்சு திட்டம் போட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய தரப்பு தற்போது விஜய் அவரை சிக்க வைக்க நினைச்சு தற்போது செந்தில் பாலாஜி அவங்க வசமாக சிபிஐ அதிகாரிகள் கிட்ட மாட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த பரபரப்பான சம்பவம் கரூர்ல மட்டும் கிடையாது, விஜய் அவருடைய பனையூர் வீட்லையும் பார்த்தீங்கன்னா நேத்து நடந்திருக்கு. தமிழக மக்கள் எல்லாருமே கேட்டு அதிர்ச்சி அடையிற மாதிரியான ஒரு சில திருப்பங்கள், திடுக்கிடு சம்பவங்களும் நேற்று இந்த karur வழக்குல நடந்திருக்கு. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெளிவா டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பார்த்துடலாம். வீடியோவை கொஞ்சம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் நீங்க பாத்துருங்க. அப்பதான் என்ன நடந்துச்சு அப்படின்னு தெள்ள தெளிவாக உங்களாலையும் புரிஞ்சுக்க முடியும். அதாவது விஜய் அவருடைய இந்த karur வழக்கு சிபிசிஐடி அவங்களுடைய கைவசம் மாத்தினதுக்கு அப்புறமா கடந்த பதினேழாம் தேதியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் கரெக்டா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கும் அதிகமாகவே தற்போது சிபிஐ அதிகாரிகள் இந்த வழக்கை அவங்க விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா சிபிஐ அதிகாரிகள் அவங்க karur எஸ்ஐடி அலுவலகத்துக்கு வந்து இறங்கின அந்த கணமே அந்த இடத்துல சில பேப்பர்கள் அதே போல பென் டிரைவ் எல்லாமே எரியூட்டப்பட்டு யாருமே பயன்படுத்த முடியாத அளவுக்கு எல்லா பொருட்களும் சேதம் அடைஞ்சிருந்தது. சிபிஐ அதிகாரிகள் அதை அவங்க உடனடியாக எடுத்து ஆய்வுக்கும் அனுப்பியிருந்தாங்க. ஸோ அந்த நியூஸ் எல்லாமே கடந்த வாரத்துல நம்ம எல்லாருமே பார்த்திருந்தோம். இப்படி இருக்க தற்போது மீண்டும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான ஒரு சம்பவம் இங்க விஜய் அவருடைய பனையூர் வீட்டுக்கு முன்னாடி நடந்திருக்கு. அதாவது சிபிஐ அதிகாரிகள் எப்படி அவங்க எஸ்ஐடி அலுவலகத்துக்கு வந்து இறங்கின கையோட அங்க சில ஆதாரங்கள் சிபிஐ அதிகாரிகள் கிட்ட கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு எரிக்கப்பட்டிருந்ததோ அதே மாதிரி ஒரு சில ஹார்ட் டிஸ்க் முக்கியமான பொருட்கள் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அது எல்லாமே விஜய் அவருடைய அந்த பனையூர் வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சில உடஞ்சி போன ஹார்ட் டிஸ்க் அதே போல எரியூட்டப்பட்டிருந்த பேப்பர்கள் இது எல்லாமே விஜய் அவருடைய பனையூர் வீட்டுக்கு முன்னாடி நேத்து கடந்திருக்கு. ஸோ இதை பார்த்த போலீசார்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இது ஒருவேளை karur வழக்கு அதுல சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் ஆதாரமாக இருக்குமா அப்படின்னு உடனடியாக சிபிஐ அதிகாரிகள் கிட்ட இந்த தகவலை நேத்து போலீசார்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்க இதை கேள்விப்பட்ட சிபிஐ அதிகாரிகள் அந்த உடஞ்சு போன ஹார்ட் டிஸ்க் அதே போல பேப்பர் இது எல்லாத்தையும் எடுத்து உடனடியாக கரூருக்கு அனுப்பி வைக்கும்படி நேற்றே பார்த்தீங்கன்னா போலீசார்கள் கிட்ட சிபிஐ அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி இன்னைக்கு அந்த உடஞ்சு போன ஹார்ட் டிஸ்க் அதே போல அங்கேயும் எரிக்கப்பட்டிருந்த அதே மாதிரியான பேப்பர்கள் இது எல்லாமே கரூர்ல இருக்கிற சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய கைவசம் வந்து சேர்ந்திருக்கு.
ஸோ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் யாருமே எதிர்பார்க்காத சில டேர்ன் அண்ட் ட்விஸ்ட் தற்போது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. சிபிஐ அதிகாரிகள் யாருமே யோசிக்க முடியாத இன்னொரு கோணத்தில் தற்போது இந்த வழக்கை அவங்க நகர்த்தி கொண்டு போக ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ஏற்கனவே சிபிஐ அதிகாரிகள் அவங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு திமுக அவங்களுடைய தரப்பு மேல. ஏன்னா பதினேழாம் தேதி சிபிஐ அதிகாரிகள் எஸ்ஐடி அலுவலகத்துக்கு வந்து இந்த வழக்கு சம்பந்தமான ஆபரணங்கள் அந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்றதுக்கு முன்னாடி அன்னைக்கு காலையிலேயே வெளியே பென்டிரைவ் அதே போல சில பேப்பர்கள் எல்லாமே எரிக்கப்பட்டிருந்தது. இப்படி இருக்க அது எல்லாத்தையுமே ஆய்வு பண்ணி பார்த்துருக்காங்க சிபிஐ அதிகாரிகள். ஆனா அதுல எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அந்த பேப்பரும் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வழக்குக்கு சம்பந்தம் இல்லாத பேப்பர் தான். முக்கியமா பென்டிரைவ் கூட பார்த்தீங்கன்னா அது பிளாங்கான பென்டிரைவ், அதுல எதுவுமே கிடையாது. அதாவது இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட ஒரு சில விஷயங்கள் அதுல இருந்து டிலீட் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, அப்படி கூட எதுவுமே அதுல கிடையாது. அதனால இந்த பென்டிரைவ் எரிச்சது, அதே போல பேப்பர்ஸ்கள் எரிச்சது, இது எல்லாமே சிபிசிஐடி அவங்க வந்து இறங்கிருக்காங்க இல்லையா, அவங்கள திசை திருப்பறதுக்காக தான் இந்த பென்டிரைவ் பேப்பர் இது எல்லாத்தையுமே எரியூட்டப்பட்டிருக்கு அப்படின்னு தற்போது சிபிஐ அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு தினத்துக்கு முன்னாடியே சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய அந்த விசாரணை கோணத்தை திசை திருப்பணும், இந்த வழக்கை தாமதப்படுத்தணும், அதுக்காக தான் எஸ்ஐடி சேர்ந்த முக்கியமான நபர் இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே எரிச்சிருக்காரு அப்படின்னு அந்த கோணத்துக்கு தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க வந்தது மட்டும் இல்லாம அதை எரிச்ச அந்த நபரையும் எஸ்ஐடி நபரையும் தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகவல் வெளியாயிட்டு இருக்கு. இப்படி இருக்க எப்படி சிபிஐ அதிகாரிகளை இங்க கரூர்ல திசை திருப்பினாங்களோ அதே மாதிரியான சம்பவம் தான் பாத்தீங்கன்னா தற்போது பனையூர் அங்க விஜய் அவருடைய வீட்டுக்கு முன்னாடியும் அதே மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இந்த இரண்டு சம்பவத்தையுமே பாத்தீங்கன்னா தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க ஒப்பிட்டு கரெக்டா இரண்டு சம்பவத்தையுமே அவங்க ஒரே நேர்கோட்டுக்கு உள்ள தற்போது மேட்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது விஜய் அவருடைய பனையூர் வீட்டுக்கு முன்னாடி முக்கியமான ஹார்ட் டிஸ்க் எல்லாமே கிடைச்சது இல்லையா, உடஞ்சி போன நிலைமையில, எரியூட்டப்பட்டிருந்த நிலைமையில. ஸோ அது எல்லாமே உண்மையாகவே விஜய் அவர் தான் போட்டிருப்பாரா அப்படிங்கிற சந்தேகம் தான் தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்களுக்கு எழும்பியிருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் ஒருவேளை இந்த ஹார்ட் டிஸ்க்ல இருக்கிற ஆதாரங்கள், முக்கியமான ஆதாரங்கள், ஏன்னா விஜய் அவருடைய பஸ்ல இருந்து எடுக்கப்பட்ட அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா இன்னும் சிபிஐ அதிகாரிகள் அவங்க கிட்ட கிடைக்கல. ஒருவேளை அது சம்பந்தப்பட்ட அந்த வீடியோ ஆதாரங்கள் இந்த ஹார்ட் டிஸ்க்கு உள்ள இருந்து ஒருவேளை விஜய் அவர்கள் அதை அவர் அழிக்க நினைச்சாரு அப்படின்னா கண்டிப்பா இந்த ஹார்ட் டிஸ்க் எல்லாத்தையுமே எரிச்சு உடைச்சு சிபிஐ அதிகாரிகள் அவங்க கிட்ட கிடைக்கக்கூடாது அப்படின்னு விஜய் அவர்கள் இந்த விஷயத்த அவர் செஞ்சிருப்பாரு அப்படின்னு கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் நினைக்க தான் தோணும். ஏன்னா விஜய் அவருடைய பஸ்ல இருந்து எடுக்கப்பட்ட சிசிடிவி காட்சிகளை விஜய் அவர் அழிக்க நினைச்சிருக்காரு அப்படின்னு கண்டிப்பா விஜய் அவருடைய பனையூர் வீட்டுக்கு முன்னாடி இந்த ஹார்ட் டிஸ்க் அதே போல முக்கியமான ஆதாரங்கள் எரிச்சு கிடைக்கிறப்ப ஏற்கனவே எப்படி எஸ்ஐடி அலுவலகத்துக்கு முன்னாடி ஆதாரங்கள் எரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எப்படி அங்க கரூர்ல செந்தில் பாலாஜி அவருடைய தரப்பை, அதாவது எஸ்ஐடி அதிகாரிகளை சிபிஐ அதிகாரிகள் சந்தேகப்பட்டாங்களோ அதே மாதிரி இங்க விஜய் அவருடைய பனையூர் வீட்டுக்கு முன்னாடியும் அதே மாதிரியான ஆதாரங்கள் எரிக்கப்பட்டிருந்தா கண்டிப்பா விஜய் அவர் மேல சந்தேகம் எழறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக பாத்தீங்கன்னா நூறு சதவீதம் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சம்பவம் தான் பாத்தீங்கன்னா விஜய் அவருடைய வீட்டுக்கு முன்னாடி அந்த முக்கியமான ஹார்ட் டிஸ்க்கு ஒரு சில பொருட்கள் பாத்தீங்கன்னா ஆதாரம் அழிக்கிற மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு. ஆனா இந்த இடத்துல தான் பாத்தீங்கன்னா சிபிஐ அதிகாரிகள் யாருமே யோசிக்காத இன்னொரு விஷயத்தை தற்போது அவங்க யோசிச்சிருக்காங்க. அந்த தகவலும் வெளியே தெரிய வர ஆரம்பிச்சிருக்கு. அதாவது விஜய் அவர்கள் அவருடைய அந்த பஸ்ல இருக்கிற சிசிடிவி காட்சி அந்த ஆதாரம் எல்லாத்தையுமே விஜய் அவர்கள் உண்மையாகவே அழிக்க நினைச்சாரு அப்படின்னா கண்டிப்பா இந்த சம்பவம் நடந்த ஒரு இரு நாட்கள்லயே கண்டிப்பா அந்த சிசிடிவி வீடியோ எல்லாத்தையும் பார்த்திருப்பாங்க. கண்டிப்பா அந்த ஆதாரங்கள் எல்லாமே விஜய் அவருக்கு எதிராக இருந்தா கண்டிப்பா அப்பவே அதை அவங்க நிச்சயமா மிகப்பெரிய அளவுல அதை அழிச்சிருப்பாங்க. ஆனா இத்தனை நாட்கள் விட்டுட்டு கடைசியா கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆக போது இப்பதான் விஜய் அவருடைய தரப்பு அந்த வீடியோ சிசிடிவி காட்சிகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அதை அவங்க அழிக்க முயற்சி பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு சிபிஐ அதிகாரிகள் இந்த கோணத்துல தற்போது அந்த கிடைக்கப்பட்டிருந்த ஹார்ட் டிஸ்க் விஜய் அவருடைய வீட்டு பனையூர் வீட்டில் இருந்து கிடைச்சிருந்த உடஞ்சு போன ஹார்ட் டிஸ்க் அது எல்லாத்தையும் கைப்பற்றி நிச்சயமா இது விஜய் அவருடைய தரப்பு இல்ல விஜய் அவரோ அவர் வீட்டுக்கு முன்னாடி அவங்க உடைச்சு போட்ட ஒரு பொருளாக ஆதாரமாக இது கண்டிப்பா நிச்சயமாக இருக்காது அப்படின்னு உறுதியாக தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா விஜய் அவர்கள் இதை செய்யறதுனா அவர் எப்பவோ செஞ்சிருக்கலாம். அப்படியே அவர் விஜய் அவர்கள் இப்ப இந்த விஷயத்த அவர் செஞ்சா கூட உடைச்சிட்டு யாராவது அவங்க வீட்டு வாசல்லையே அப்படிப்பட்ட ஒரு ஆதாரத்தை யாராவது போடுவாங்களா? ஸோ இதை பார்க்குறப்ப கண்டிப்பா இந்த case வழக்கை திசை திருப்பறதுக்காகவும் முக்கியமா விஜய் அவர்கள் எப்படி அங்க கரூர்ல எஸ்ஐடி அலுவலகத்துக்கு முன்னாடி கிடைச்ச ஆதாரங்கள் அது எஸ்ஐடி அதிகாரிகள் அழிச்சிருக்காங்க, முக்கியமா இதுல திமுகவுக்கு சம்பந்தம் இருக்குமோ அப்படின்னு சிபிஐ அதிகாரிகள் அவங்கள யோசிக்க வச்சுதோ அதே மாதிரி இங்க விஜய் அவருடைய வீட்டுக்கு முன்னாடியும் அதே மாதிரியான ஆதாரங்கள் எரிக்கப்பட்டு உடைச்சி அது கடந்துச்சுன்னா நிச்சயமா சந்தேகம் விஜய் அவர் மேல திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தற்போது தேவையில்லாம இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா விஜய் அவருக்கு எதிரானவங்க, அதாவது இந்த karur வழக்குல விஜய் அவருக்கு எதிரானவங்க யாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிச்சயமா திமுக அவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்க தான் இதே விஷயத்த விஜய் அவருக்கு எதிராக செஞ்சிருக்காங்க. ஏன்னா ஒரு ஆதாரத்தை அழிக்கிற யாருமே பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு வாசல்லையே அப்படிப்பட்ட அந்த ஹார்ட் டிஸ்கை உடைச்சிட்டு, அது முக்கியமான ஆதாரமாக இருந்தாலும் உடைச்சிட்டு அவங்க அவங்க வீட்டு வாசல்லையே யாரும் போட மாட்டாங்க. அப்படி ஏதாச்சும் ஆதாரம் கிடைக்குதுன்னா கண்டிப்பா அது நிச்சயமா விஜய் அவருக்கு எதிர் தரப்பு தான் இந்த விஷயத்தை செஞ்சிருப்பாங்க அப்படின்னு அந்த ஹார்ட் டிஸ்க் எல்லாத்தையுமே கைப்பற்றின சிபிஐ அதிகாரிகள் அதை மீண்டும் ரீகவர் பண்ண முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ரீகவர் பண்ணாலும் அதுல எந்த ஒரு ஆதாரமும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஆனா முக்கியமா அந்த ஹார்ட் டிஸ்க்ல ஏதாவது ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா யாரேனும் ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கா அப்படின்னு தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா ஏற்கனவே இங்க கரூர்லையும் பார்த்தீங்கன்னா எஸ்ஐடி அலுவலகத்தில் கிடைச்ச அந்த பேப்பர்கள், பென்டிரைவ், இதுல இருக்கிற அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டையும் தற்போது சிபிஐ அதிகாரிகள் எடுத்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி விஜய் அவருடைய பனையூர் வீட்டுக்கு முன்னாடி இருந்து எடுக்கப்பட்டிருந்த ஃபிங்கர் பிரிண்ட், அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒருவேளை இதுக்கும் அதுக்கும் மேட்ச் ஆகுதா, இல்ல விஜய் பனையூர் வீட்டில் கிடைச்ச அந்த ஹார்ட் டிஸ்க்ல இருக்கிற அந்த ஃபிங்கர் பிரிண்ட் அது யாராவது கேடி லிஸ்ட்ல இருக்கிறவங்க யார் கூடயாவது மேட்ச் ஆகுதா, இல்ல இந்த வழக்குல இதுக்கு அடுத்து கிடைக்கக்கூடிய ஒரு சில ஃபிங்கர் பிரிண்ட் அது கூட மேட்ச் ஆகுதா அப்படின்னு ஹார்ட் டிஸ்க்ல இருக்கிற அந்த முக்கியமான ஃபிங்கர் பிரிண்ட்டை தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க கைப்பற்றி வச்சிருக்காங்க. ஸோ இந்த சம்பவத்தை கம்ப்ளீட்டா முழுசா நம்ம பார்க்குறப்ப கரூர்ல சிபிஐ அதிகாரிகள் அவங்க வந்து இறங்கினதுமே ஆதாரத்தை எரிச்ச மாதிரியான ஒரு செட்டப், அங்க பென்டிரைவ், பேப்பர் எல்லாமே எரியூட்டப்பட்டிருந்தது. அப்ப எல்லாருமே என்ன சந்தேகப்பட்டாங்க அப்படின்னா எஸ்ஐடி அதிகாரிகளுக்கு கட்டாயம் அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு, அமைச்சர் செந்தில் பாலாஜி அவங்களுடைய தரப்பு இந்த ஆதாரமா அழிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த சம்பவம் எல்லாமே நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆக போகுது. இந்த கோர சம்பவம் நடந்து இப்ப விஜய் அவருடைய பனையூர் வீட்டுக்கு முன்னாடி ஹார்ட் டிஸ்க் எல்லாமே உடச்சி கடந்துச்சுன்னா அப்ப விஜய் அவர் மேல சந்தேகம் வரும் தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா இந்த இடத்துல தான் பாத்தீங்கன்னா இவ்வளவு காலதாமதமா எந்த ஒரு அறிவு இருக்கிற மனுஷனும் இப்படி ஆதாரத்தை அழிக்க மாட்டான். அப்படி அழிச்சாலும் அவன் வீட்டு வாசலையே அதை போட்டும் வைக்க மாட்டான். அதனால இந்த இடத்துலயுமே சிபிஐ அதிகாரிகள் அவங்களுக்கு திமுக தரப்பு, அமைச்சர் செந்தில் பாலாஜி அவங்களுடைய தரப்பு மேலதான் மீண்டும் சந்தேகம் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஓவராலா இந்த சம்பவத்தை பார்க்குற தற்போது அரசியல் விமர்சகர்கள் தேவையில்லாம விஜய் அவரை மாட்டிவிட நினைச்ச நபர்கள் அவங்களே தேவையில்லாம அவங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டை கொடுத்து சிபிஐ அதிகாரிகள் கிட்ட தற்போது வசமாக சிக்கியிருக்காங்க. இதன் காரணமா நிச்சயமா இந்த வழக்கு வெகு விரைவில் குற்றவாளி நிச்சயமா கண்டுபிடிக்கப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் அவருடைய பனையூர் வீட்டில் கிடைச்ச இந்த ஆதாரங்கள் நிச்சயமா இந்த வழக்குல மிகப்பெரிய திருப்புமுனை அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த கட்டமா இந்த வழக்குல என்ன நடக்க போகுது அப்படின்னு.